வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் MD Lucius, வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. முதலில் தலைப்புச் செய்திகள். டிசம்பர் ஜனவரி மாதங்களில் மீண்டும் புயல், கொட்டி தீர்க்கப் போகும் மழை. 30 வீத நிலப்பரப்பு மண்சரிவு அபாயத்தில் 14 மாவட்டங்கள் அடையாளம். 19ஆம் தேதி வரை மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. டித்வா சூறாவளி தொடர்பில் முன்கூட்டியே எச்சரித்திருந்தோம், இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் அதிரடி கருத்து. அரச ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு, வெளியான விசேட அறிவிப்பு. போலி நாணயத்தாள்கள் குறித்தும் எச்சரிக்கை. முஸ்லிம் அல்லாதோருக்கு மது விற்பனை செய்யலாம், சவுதி அரேபியாவில் முதன்முறையாக அனுமதி. ஒரு மாதத்தில் 25,000 பேர் பலி, மூன்றாம் உலகப்போர் வெடிக்கும், ட்ரம்ப் அதிரடி கருத்து. உள்நாட்டு செய்திகள். வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் நேற்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව දැනුම් දීලා තියෙනවා මේ ඊශාන දිග මෝසම ක්‍රියාත්මක වීම නිසා උතුරු පළාත තුල සාමාන්‍යයට වඩා වැඩි වර්ෂාපතනයක් ඇතිවීමට හැකි බව. උතුරු මැද නැගෙනහිර මධ්‍යම ඌව පළාත්වල සාමාන්‍යයට ආසන්න වැසි තත්ත්වයක් ඇතිවිය හැකි බවත්, බටහිර සහ දකුණු පළාත්වල අකුණු සහිත වර්ෂාවක් ඇතිවිය හැකි බව. ඒ අනුව අපි සියලුම ත්‍රිවිධ හමුදා, පොලිසිය, සිවිල් ආරක්ෂක බලකාය සහ අනෙකුත් සියලුම පාර්ශවකරුවන් මේ තත්ත්වයට මුහුණ දීමට සූදානම් කරලා තියෙනවා.
கடந்த 30 ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் ஊடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி வடமாகாணத்தில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட அதிக மழைவீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை அண்மித்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட குறைவான மழைவீழ்ச்சியே நிலவும். எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் நாட்டில் தற்போது 14 மாவட்டங்களில் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற காலநிலை மற்றும் அனர்த்த நிலைமைகள் குறித்த ஊடக சந்திப்பில் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இந்த விடயங்களை கூறினார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
ඊයේ දිනේදීත් බදුල්ල ප්‍රදේශයේ නුවර සහ ආසන්න ප්‍රදේශවලට යම් තරමක වර්ෂාපතන ලැබුණා. ජනතාව මේ සම්බන්ධව සැලකිලිමත් විය යුතුයි. හේතුව තමා ලැබෙන වර්ෂාපතනය පැවති වර්ෂාපතනයත් සමග පසේ තිබුණු ජලය පල්ලෙහාට යෑමක් සිදු වුණා. ඒ වුණාට ජලය පස තුලින් සම්පූර්ණයෙන්ම ඉවත් වීමක් නෙවෙයි. නැවත ජලය ලැබෙනවා පසට. ඒ කියන්නේ වර්ෂාවත් එක්ක. ඒ නිසා යම් ආකාරයක අනතුරුදායක තත්ත්වයක් පවතින මේ ස්ථානවල එම භූමිය සහ පවතින වර්ෂාපතනය, ඒ වගේම කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුවේ කාලගුණ අනාවැකිය සැලකිල්ලට අරගෙන දිස්ත්‍රික්ක 4ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 33කට තවදුරටත් ඉවත් වීම රතු නිවේදනය එලෙසම ක්‍රියාත්මක කරනවා. අදියර 2 යටතේ අවධානය සිටින යන නිවේදන දිස්ත්‍රික්ක 5ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 38කට එලෙසම ක්‍රියාත්මකයි. අදියර 1 යටතේ විමසිලිමත් බව සිටින නිවේදනය දිස්ත්‍රික්ක 3ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 17කට ක්‍රියාත්මක වෙනවා.
இலங்கையின் மொத்த நிலப்பரப்பில் 30 வீதமானவை மண்சரிவுகள் ஏற்படக்கூடிய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட பிரதேசங்களில் நாட்டின் 34 வீதமான மக்கள் தொகையினர் வாழ்கின்றனர். இந்த மொத்த நிலப்பரப்பின் அளவு சுமார் 20,000 சதுர கிலோமீட்டர் ஆகும். டித்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட அதிக மழைவீழ்ச்சி காரணமாக மண்சரிவு அபாயம் உள்ள இடங்களை பரிசோதிக்குமாறு 2710 கோரிக்கைகள் கிடைத்துள்ளன. இவற்றில் இதுவரை 589 இடங்கள் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் 10 மீட்டருக்கும் அதிகமான மண் சரிவு ஏற்பட்ட 1241 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாத 919 மண் சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய 322 மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிடைக்கும் உடனடி தகவல்களின் அடிப்படையில் 15,000க்கும் அதிகமான மக்கள் அபாயகரமான இடங்களிலிருந்து வெளியேறுமாறு பிரதேச செயலக பிரிவுகள் ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் தாங்கள் இருக்கும் நிலையை புரிந்து கொண்டு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். அங்கீகரிக்கப்படாத அல்லது வேறு விதமான வீடுகள், கட்டிடங்களில் வசிப்பவர்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் ஆலோசனைகளை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். முன்னர் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது பல உயிர்கள் மண்மேடுகள் சரிந்ததாலேயே இழக்கப்பட்டன. எனவே பொதுமக்கள் இது குறித்து மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நாட்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கனமழை தனித்திருந்தாலும் 4 மாவட்டங்களில் உள்ள 37 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை 494 இடங்களை ஆய்வு செய்துள்ளதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைந்ததால் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை மேலும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. மீகாகிவுல பகுதியில் கடந்த 10ஆம் திகதி மண்சரிவு ஏற்பட்டது. மண்சரிவுக்கான அறிகுறிகள் கண்டறியப்பட்ட பின்னர் பதுளை மாவட்டத்தில் உள்ள பல குடும்பங்களை அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கிடையில் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 5 மாவட்டங்களில் உள்ள 34 செயலக பிரிவுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை முதலாம் கட்டத்தின் 3 மாவட்டங்களில் உள்ள 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதே நேரம் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை வெளியிடப்பட்ட புதிய வானிலை முன்னறிவிப்பின்படி நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியின் போது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான விதிமுறைகளை பின்பற்றி உரிய நேரத்திலேயே எச்சரிக்கைகளை வெளியிட்டதாக இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் கூறியுள்ளது. இதனால் மீனவர்கள் மற்றும் கடற்படையினர் விரைவில் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று உயிர் சேதங்களை தடுக்க முடிந்தது என்றும் சங்கம் தெரிவித்துள்ளது. சூறாவளி பற்றி நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சரியாக எச்சரிக்கை கொடுக்கவில்லை என்று பொதுமக்கள் மத்தியில் எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளி அதிவேகமாக உருவானது. வெறும் 12 மணி நேரத்திற்குள் குறைந்த காற்றழுத்த பகுதி சூறாவளியாக மாறியது. உலகம் வெப்பமயமாதல் மற்றும் வளிமண்டலத்தில் ஏற்படும் வேகமான மாற்றங்களால் இவ்வாறு நடக்கிறது என்று சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் மிகவும் மோசமான மற்றும் கணிக்க முடியாத காலநிலையின் போது இன்னும் துல்லியமான எச்சரிக்கைகளை வழங்க தற்போதுள்ள எச்சரிக்கை அமைப்பை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தற்போதைய அமைப்பில் உள்ள குறைபாடுகள் குறித்து ஆய்வு செய்யப்படுவதாகவும் கூறியுள்ளது. சூறாவளியின் ஆரம்ப அறிகுறிகளை வானிலை ஆய்வாளர்கள் நவம்பர் 23ஆம் தேதி கண்டறிந்தனர். இந்த தகவல் உடனடியாக மீனவர்கள், கடற்படையினர் மற்றும் பொதுமக்களுக்கு நவம்பர் 25ஆம் தேதியில் குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக பகிரப்பட்டது. நவம்பர் 24 புதிய தரவுகளின் அடிப்படையில் சூறாவளி இன்னும் தூரத்தில் இருந்த போதே செம்மஞ்சள் எச்சரிக்கை உட்பட கடல்சார் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டன. பொதுமக்களுக்கும் நிலைமை தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வானிலை ஆய்வு திணைக்களம் நவம்பர் 13ஆம் தேதி அன்று சூறாவளியை கணித்துவிட்டதாக கூறப்படும் செய்தி பொய்யானது என்று அந்த சங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. எந்த வானிலை ஆய்வு முறையினாலும் பல வாரங்களுக்கு முன்பே சூறாவளியை துல்லியமாக கணிக்க முடியாது என்றும் அந்த சங்கம் கூறியுள்ளது. இந்த வானிலை ஆய்வு திணைக்களமும் நவம்பர் 23ஆம் தேதி பிற்பகல் 2:30க்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே புயல் உருவாவதை முதன் முதலில் உறுதி செய்தது என்றும் இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு 4000 ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு வங்கிக் கடன்கள் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முற்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்த ஒரு அரசு ஊழியருக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்றும் சுற்றறிக்கையில் தெளிவுபடுத்தப்படுகிறது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த தொகை 10 சமமான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்றும் வருடாந்த வட்டி 8% வசூலிக்கப்படும் என்றும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே நேரம் நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Wootler வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
මේ උත්සව සමයේදී ව්‍යාජ මුදල් නෝට්ටු සංසරණයක් පිළිබඳව පැමිණිලි වාර්තා වෙලා තියෙනවා. සැකසහිත නෝට්ටුවක් පිළිබඳව ඔබට හිතට දැනුණොත් ඒ පිළිබඳව ළඟමින්න පොලිස් ස්ථානයට ඔබ වාර්තා කළ යුතුයි. මෙහි ආරක්ෂිත දාරය පිළිබඳව යම්කිසි අවබෝධයක් ගන්න. ඊට පස්සේ මේ දිය සලකුණක් තියෙනවා. මේ දිය සලකුණ පිළිබඳවත් ඔබට යම්කිසි අවබෝධයක් ගන්නට පුළුවන්. සැකසහිත මුදල් නෝට්ටුවක් පැහැය පිළිබඳ ලැබුණොත් ඔබ ක්‍රියාත්මක වෙන්නට ඕනේ.
தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும். பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சவுதி அரேபியா தனது கடுமையான மதுபான விதிகளில் குறிப்பிடத்தக்க தளர்வை அறிவித்துள்ளது. முதன்முறையாக சவுதி அரேபியாவில் வசிக்கும் முஸ்லிம் அல்லாத வெளிநாட்டு ஊழியர்களுக்கு மதுபானம் விற்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த அனுமதிக்கு ஒரு முக்கிய நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது மதுபானம் வாங்க விரும்புவோர் மாதம் இலங்கை மதிப்பில் 40 லட்சம் ரூபாவுக்கு மேல் வருமானம் ஈட்டுபவராகவும் பிரீமியம் குடியுரிமை பெற்றவராகவும் இருக்க வேண்டும். தற்போது ரியாத்தில் உள்ள ஒரே ஒரு மதுபான கடையில் மாத்திரமே இந்த விற்பனை நடைபெறும். சவுதியின் விஷன் 2030 வளர்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக திறமையான சர்வதேச நிபுணர்களை நாட்டிற்கு ஈர்க்கும் நோக்குடன் இந்த புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தளர்வு நாட்டின் மீதான உலக பார்வையை மாற்றுவதற்கான ஒரு படியாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையில் நடக்கும் மோதல் காரணமாக கடந்த மாதம் மட்டும் 25,000 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த சில ஆண்டுகளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரை நிறுத்துவதற்கு ட்ரம்ப் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இருப்பினும் அடுத்த கட்ட முயற்சியாக போரை நிறுத்துவதற்கு இரு நாடுகளுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்தியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள ட்ரம்ப், இந்த மோதலில் உயிரிழப்புகளை தடுக்க விரும்புகின்றோம். கடந்த மாதம் மட்டும் 25,000 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனை நிறுத்த வேண்டும் என விரும்புகின்றோம். அதற்காக கடுமையாக உழைத்து வருகின்றோம். மோதல் தொடர்ந்து நடந்தால் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும். இதனை முன்னரே கூறியிருந்தேன். அனைவரும் இதுபோன்று நடந்து கொண்டால் மூன்றாம் உலகப் போரை தவிர வேறு வழியில்லை. இதனை பார்க்க யாரும் விரும்பவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதி நவம்பரில் வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக சர்வதேச எரிசக்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு மிரட்டலால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நாங்கள் தான் என நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் 5 ஆண்டுகளுக்குள் நேட்டோவிற்கு எதிராக ராணுவ பலத்தை பயன்படுத்த ரஷ்யா தயாராகிவிடும் என நட்பு நாடுகளை அவர் எச்சரித்துள்ளார்.